அதை எல்லா நாய்களும் பொறுத்துக்குவோம் அப்படின்னு எதிரே பார்க்க முடியாது. அதை வந்து அறவே தவிர்க்கணும். கண்டிப்பாக வந்து கட்டி பிடிக்கிறதுலாம் அறவே தவிர்க்கணும். இப்போ நம்ம குழந்தைக்கு ஒரு குட்டிக்கு வந்து ஒரு கட்டிலோ அதுக்கு ஒரு தரை விரிப்போ நம்ம வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. சில குழந்தைங்க வந்து அந்த கட்டிலில் கூட போய் உட்காரும். அப்போ வந்து நம்ம நம்ம வந்து அதை இயல்பாக எடுத்துக்கலாம். அந்த குழந்தை அந்த கட்டில் அந்த வெயிட்டை தாங்கணும்னு கூட நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம நாய்க்குட்டிக்கு அந்த வெயிட்டு தாங்குமா மனசில் அப்படின்னா சொல்ல முடியாது. அதுக்கு என்னன்னா உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம இடம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதோட ப்ரைவேட் ஸ்பேஸ், அதோட வெரி ஓன் ஸ்பேஸ். அங்கே தான் அது அதோட பயங்கள் பயம் வரும்போது அங்கே இடத்துல தான் போய் அது அடைக்கலம் போகுது. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அதுக்கு சாப்பிட ஒன்று கொடுத்தோன்னா அங்கே ஓடி போய் அங்கே உட்காருது. அதற்கான இடம். அதுக்கு ரெஸ்ட் வேணும்னா அங்கே போய் படுக்குது. அந்த இடத்துல திடீர்னு ஒரு குழந்தை வந்து உட்காந்து அது பாட்டுக்கு எதாவது பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் பெட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வரவங்க வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றதோட அவங்களுக்கு புரிஞ்சிருக்க பெருசாக வாய்ப்பு இருக்காது. இல்லை புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தால் அவங்க தடுத்துருவாங்க.